நாம அனைவரும் கொல்லம்பற்றையில் இந்த சாக்கடையை பார்த்திருப்போம். ஆனா இது சாக்கடை அல்ல, இது ஒரு ஆறுன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு மட்டும் இல்ல, உடுமலையில இருக்க முக்கால்வாசி பேருக்கு இது தெரியாது. ஏன்னா ஆறு ஆறா இருந்தா தானே தெரியும், சாக்கடையா இருந்தா எப்படி தெரியும்? திருமூர்த்தி அணை கட்டப்பட்டுள்ள பாலாற்றில் இருந்து பிரிந்து வரக்கூடிய உப்பாறு தான் இது. இது அமராவதி ஆற்றின் ஒரு கிளை ஆறு ஆகும். தாராபுரத்தில் உள்ள உப்பாறு அணை இதன் குறுக்கே தான் கட்டப்பட்டுள்ளது. உப்பாறு அணை 18.9 அடி கொள்ளளவு கொண்டது. சுமார் 455 ஏக்கர் பரப்பளவில் 6060 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. தளி, உடுமலை நகரம், சின்ன வீரம்பட்டி, பெரியப்பட்டி, மாரப்பாளையம், கள்ளிவலசு, உப்பாறு அணை, வரப்பாளையம், நஞ்சியம்பாளையம், வடுகபாளையம் வழியாக பயணித்து அமராவதி ஆற்றின் கலக்கிறது. இன்று திருமூர்த்தி அணையில் போதுமான அளவு தண்ணீர் இல்லாத காரணத்தினால் உப்பாறில் தண்ணீர் திறந்து விடுவதில்லை. உடுமலை பெரியகுளம் நிறைந்தாலோ அல்லது PAP கால்வாயில் இருந்து உபரி நீர் சென்றாலோ மட்டுமே உப்பாறு அணைக்கு தண்ணீர் செல்லும் நிலை உள்ளது. இதற்கு ஒரே தீர்வு பல ஆண்டு காலமாக நிறைவேற்றப்படாமல் இருக்கும் ஆனைமலை நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே. ஆனைமலை நல்லாறு திட்டத்தை பற்றி இன்னொரு பதிவில் காண்போம். பொதுவாக நமது உடுமலை பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில்களில் ஆற்றங்கரை படுகையில் தான் இருக்கும். குழுமம் கோட்டை மாரியம்மன் அமராவதி ஆற்றுப்படுகையில் உள்ளது. கட்டளை மாரியம்மன் சின்னாறு ஆற்றுப்படுகையில் உள்ளது. தளி மாரியம்மன் உப்பாறு ஆற்றுப்படுகையில் உள்ளது. அதே போல்தான் உடுமலை மாரியம்மன் இதே உப்பாற்றங்கரையில் உள்ளது. ஆனால் இன்று அதற்கான எந்த ஒரு தடயமும் இல்லாத அளவிற்கு உப்பாற்றின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. தற்போது உப்பாற்றில் உடுமலையை சுற்றியுள்ள குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல மட்டுமே பயன்படுகிறது. இப்படி திருமூர்த்தி அணையில் இருந்து செழிப்பாக வெளியே வரும் உப்பாறுதான் உடுமலை நகரில் இப்படி சாக்கடையாக உள்ளது. இந்த நிலை மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியப்படுத்தியதில் நிம்மதி. இனி எப்பொழுது இந்த சாக்கடையை பார்த்தாலும் இது சாக்கடை அல்ல, இது உப்பாறு என்று உங்கள் நினைவுக்கு வரும். நமது ஊரில் மால் வந்துவிட்டது, MNC நிறுவனங்கள் வந்துவிட்டது. அதனுடன் சேர்த்து அழிந்த ஆறுகளும் மீண்டு வர வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள்.